வானத்திலே வெள்ளி நிலா பாரடி, அது போல உந்தன் மாம மனசு தானடி.
வேணாம்
தள்ளி போகாதடி மனசு தாங்காதடி, தள்ளி போகாதடி மனசு தாங்காதடி, நீ இல்லாமல் உயிர் வாழ முடியாதடி.
வேணாம் அத்தா அத்தா வேணாம்
ஊருக்கு அடுக்குமா, உலகத்துக்கு அடுக்குமா, இந்த கிராமத்துக்கு அடுக்குமாடி அம்மா. என்னுடைய அம்மா அது புதுசா இருக்கு. என்னுடைய கணவரும் என் அண்ணனும் இருவரும் போருக்கு சென்றிருக்கிறாங்க. இந்த நேரத்துல என்னுடைய அண்ணனுடைய அந்த ரங்கரில் யாரோ ஒருவர் ஆடவர் குரல் ஓசை கேட்கிறது. யாராக இருக்கும்? விடமாட்டேன் அண்ணே.
அத்தா
வானத்திலே வெள்ள நில பாரடி, அது போல உந்தன் மாமா மனசு தானடி.
வானத்திலே ஓடும் மேக கூட்டமும் பளபளக்கும் நட்சத்திர தோட்டமோ. ஒரே முறை சாந்தி, ஒன்னே முறை சாந்தி, சாந்தி சாந்தி. வானத்திலே ஓடும் மேக கூட்டமும் பளபளக்கும் நட்சத்திர தோட்டமும் கண்டு மனமாறுது கண்கள் உன்னை தேடுது, கண்டு மனமாறுது கண்கள் உன்னை தேடுது, உன்னை காணாமல் என்னுள்ளம் தடுமாறுது.
வேற வேணாக்கா, சொன்ன கேளுங்க அத்தா, வேணாக்கா.
ஐயோ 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 ஐயோ, போச்சே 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 அம்மா. இத கேப்பாரு இல்லையா? என் அண்ணனுடைய மேல எவ்வளவு ஒரு பாசம் இருந்தா என் அண்ணன் போருக்கு போனவரு என் அண்ணியோட வந்து சந்தோஷமா இருக்கிறாரு. என் கழுத்துல என் ஆமியாரம் தான் தாலி கட்டினான். எந்த தெய்வத்துக்கு ஏறி என் கழுத்துல தாலி கட்டி அவன் போருக்கு தான் போனானோ இல்ல அவன் எங்கதான் போனானோ. சரி, அவனை வீடு நீதிமன்றத்துல தூக்கு மேடையில தூள மாட்டம் காப்பாத்தின ஒருத்தன அவனாச்சும் வருவான்னு பாக்குறேன். அந்த பாவியும் வந்த பாடு கிடையாது. அவன் போனா போட்டோம். இந்த ஊர்ல உப தலைவர், நாட்டாமக்காரு, விருதுனக்காரு அவங்களாச்சும் வருவானு பாக்குறேன். அவங்களும் வந்த பாடு கிடையாது. யாராக இருக்கும்? அண்ணி
நான் காதல் என்னும் கடலினிலே தவிக்கிறேன், உன்னை காண வேண்டி தின தினமோ துடிக்கிறேன். ஒரே முறை சாந்தி. நான் காதல் என்னும் கடலினிலே தவிக்கிறேன்,
நீ வீசும் வலையில் மாட்டி நான் துடிக்கிறேன்.
கண்டு மனமாறுது கண்கள் உன்னை தேடுது, கண்டு மனமாறுது கண்கள் உன்னை தேடுது, உன்னை தேடாமல் என்னுள்ளம் தடுமாறுது. சாந்தி, ஒரே முறை.
அத்தா வேணாங்க, கிட்ட வராதீங்க, வேணாங்க, பக்கத்துல வராதீங்க, மேல படுக்காதீங்க, எல்லாருக்கும் தெரியாதுங்க.
சாந்தி, கொஞ்ச நேரம், கொஞ்ச நேரம்.
இந்த பாரு ஆனா ஐயோ
சாந்தி, எப்படியோ வந்த வேலை முடிந்து விட்டது. யாரும் பார்ப்பதற்கு முன்பு அரண்மனை விட்டு வெளியேறணும். சாந்தி வந்துட்டியா?
அத்தா, நான் வேண்டாம் வேண்டாம் என்று 1000 முறை எடுத்துருத்தேனே, என்னுடைய வார்த்தையை கேட்க மட்டும் போங்க நீங்க.
ஏதோ நடந்தது நடந்து போச்சு. எனக்காக ஒரே ஒரு சத்தியம் செய்து கொடுக்க வேண்டும்.
நான் உங்களுக்கு சத்தியம் செய்து கொடுக்க வேண்டுமா?
உண்மைதான்.
என்ன சத்தியங்க?
என்ன சத்தியம் தெரியுமா? நான் இந்த அரண்மனைக்கு வந்து உன்னோடு சந்தோஷமாக இருந்ததை என் தாய் தந்தை இடத்திலோ உன் அண்ணன் இடத்திலோ யாரிடமும் கூற மாட்டேன் என்று உன் மாங்கல்யத்தின் ஒரு முறை சத்தியம் செய்து கொடுக்க வேண்டும்.
எதற்காக சத்தியம் அத்தா?
எதற்காக தெரியுமா? போருக்கு செல்லும் நேரத்திலே அப்பா நான் சென்று என் மனைவியை பார்த்துவிட்டு போகிறேன் என்று கூறினேன். என்னுடைய தந்தை என்னவென்று உரைத்தார் தெரியுமா? மகனே விஜயா, உன் மனைவியை மாத விடாவாக இருக்கிறாள், அவளை பார்த்துவிட்டு சென்றால் போரிலே தோல்விதான் கிடைக்கும் என்று மறுத்துரைத்தார். அவர் வார்த்தையை மீறி சிற்றின்பத்துக்காக கடமையை மறந்து உன்னை சந்தித்தேன் என்று தெரிந்தால் என்னை தவறாக நினைப்பார். ஆகையால் தான் எனக்காக ஒரே முறை சத்தியம் செய்து கொடுக்க வேண்டும்.
அத்தா, உங்களை யாரும் தவறாக பேசக்கூடாதுங்க.
அப்படியா?
இப்பொழுது என்ன, நான் உங்களுக்கு சத்தியம் செய்ய வேண்டும், அதுதானே?
உண்மைதான்.
நீங்கள் வந்து என்னை தனிமையில் சந்தித்து என்னிடத்தில் தவறாக நடந்ததை நான் யாரிடத்தில் கூற மாட்டேன். இது நீங்கள் கட்டி இந்த தாலின் மீது சத்தியம் அத்தா.
இதை தாண்டி நானே எதிர்பார்த்த வரம்.
சாந்தி, நேரம் கடந்துகிட்டே இருக்கு. எனக்காக அமரன் காத்துக்கிட்டு இருப்பான். நான் வரேன் சாந்தி.
போயிட்டு வாங்க, போங்க.
சாந்தி, போலான் தான் நினைக்கிறேன்.
என்ன நினைக்கிறீங்க?
சுத்தி மலையா இருக்குது, காடா இருக்கு. அதுல காட்டுல சிறுத்தை நடமாடுதான். இருட்டா இருக்கு. இருட்டுன்னா எனக்கு கொஞ்சம் பயம். கொஞ்சம் விடிஞ்ச பிறகு போறேன்னு.
வரும்போது இட்டு தானே வந்தீங்க?
அதுக்காக
வரும்போது நிலாவை கவுரு போட்டே புடிச்சுன்னு வந்தீங்களா?
பாய் கொஞ்சம் கூட பாசமே கிடையாது.
ஐயோ போ.
சரி வரேன். சாந்தி, என்னன்னு கேட்டு போலான்னு தான் நினைக்கிறேன். சத்தியமா அந்த இடத்த விட்டு போறதுக்கு மனசே வர மாட்டேங்குது.
எப்படி வரும் மனசு?
அடி பாவி, தவறா நினைக்காத.
என்னங்க, என்ன பரிசுங்க?
உனக்காக ஒரு பரிசு கொடுக்க போறேன். இதை பார்த்த அழகிய முத்தாரம். இந்த முத்தாரத்திலே என்னுடைய உருவப்படமும் உன்னுடைய உருவப்படம் இருக்கு. நான் சென்ற பிறகு என் நினைவு வரும்போதெல்லாம் பார்த்துக்க சாந்தி. நான் வரேன் சாந்தி.
ஆகட்டுங்க. என்னுடைய அண்ணி என்னை பார்ப்பதற்கு முன்னதாக நான் சென்று என்னுடைய அந்தரங்களில் படுத்திருக்க வேண்டும். ஆகட்டும்.
அண்ணி,
அண்ணே
ஓ அண்ணி,
சும்மா இருங்க அண்ணி, எனக்கு தூக்கம் தூக்கமா வருது.
வராதா பின்ன? தூங்குறவங்களே எழுப்பிடலாம், ஆனா தூங்குற போல நடிக்கிறாங்க பாரு, அவங்கள எழுப்பவே முடியாது. அண்ணி வெளியே வாங்க அண்ணி, முருகனுடைய ஆழத்து போனோம், முருகனை வணங்கணும், வாங்க அண்ணி வெளியே.
அண்ணே எனக்கு உடம்பெல்லாம் அசதியா இருக்கு அண்ணி.
இருக்காதா பின்ன? கொஞ்சமான வேலையா இருக்காதான்னு கேக்குறேன். வாங்க வெளிய.
அண்ணி பொழுது விடிஞ்சு போச்சு, சீக்கிரமா எழுப்ப கூடாதா?
ம் ம் ஆ ஆ
முருகனால செல்ல வேண்டாம், நம்முடைய குடும்பத்திற்காக ஒரு அர்ச்சனை செய்யணும்னு சொன்ன பொழுது விடிஞ்சு போச்சு, வாங்க முருகனால.
ஆ ஆ நில்லுங்கடி. ஆமா, நான் உங்களுக்கு என்ன கேட்கிறேன், உன்னுடைய அந்தரங்க அறையில் யாரோ ஒருவர் ஆடவர் குரல் வசை கேட்டது, அவர் யாரு சொல்லுங்க?
அண்ணி என்னுடைய யாரும் வரவில்லை அண்ணி, யாரும் வரல
யார் அண்ணி? யார் அவங்க? யார் அவங்க? யார் வரலையா? பொய் சொல்லாதீங்க, நான் பார்த்தேன், பொய் சொல்லாதீங்க அண்ணி. அண்ணி, நீங்க இப்ப எப்படி இருக்கிறீங்க? 3 நாள் மாத விடாவா இருக்கீங்க. என் அண்ணன் உன் முகத்தை பார்த்துட்டு போருக்கு சென்றுக்கிறார். போருக்கு போனவரு அங்க ஏதாவது ஒண்ணு ஆச்சரியம் என்னனுக்கு, ஐயோ இறைவா, பொறுத்து கொள்ளவே முடியாது, பொறுத்து கொள்ளவே முடியாது. உனக்கு என்ன, என் அண்ணன் வேற ஒரு ஆர்டர் பார்த்து திருமணம் செய்துட்டு போயிடுவீங்க.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க அண்ணி.
ஆனா எங்களுடைய வாழ்க்கை என் அண்ணனா எங்களை இருக்க முடியுமா? இருக்க முடியாது கேக்குறேன். போனது போச்சு, ஆனது ஆச்சு, இது இதான விட்டு தள்ளுங்க, வாங்க.
அப்பாகல.